அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by Buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote mobile ஆப்பினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த மொபைல் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நாம் வந்து கவனித்தல் அப்படின்னா நீங்கள் முதல்ல புரிஞ்சு வச்சணும், மனதில் ஏற்படுற ஒரு சமாச்சாரம், ஒரு விஷயம், ஒரு ஒரு மாற்றம். கண்ணு, காது, மூக்கு, வாய், புலன்கள் நமக்கு இருக்குது. உன்னை பார்க்குறேன், பார்க்குறேன்னா கவனிக்கிறேன்னா பார்க்குறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, கவனி என்னும்போது கவனிக்கிறேன், பாருன்னா பார்க்குறேன். லுக் அட் the பிக்சருக்கும் லேர்ன் at the பிக்சருக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, எல்லாரும் எல்லாரையும் கவனிக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. கேட்குறோம், இல்லை பார்க்குறோம், இல்லை நுகர்றோம், இல்லை சுவைக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிறபடி என்ன பண்ணலன்னா அதில் நம்ம என்ன பண்ணல, கவனித்தல்ன்ற ஒரு சம்பவம் நடக்கலை. எப்போ நான் கவனிக்கிறேன்னா, எனக்கு தேவையானதா எனக்கு தேவையில்லையா, அதை தான் நான் கவனித்தல்னு சொல்கிறேன். எனக்கு தேவையானது எடுத்துக்கணும்னா நான் கவனமாக வாழ்ந்தேன்னு நினச்சிக்கிறேன். எனக்கு தேவையில்லாதெல்லாம் விட்டுட்டேன்னா நான் கவனமாக வாழ்கிறேன்னு நினச்சிக்கிறேன். தேவையோ தேவையில்லையோ எதோ ஒன்றா எடுத்தேன்னா அப்போ நான் கவனமாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ நான் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன், அதில் கல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல, வாயில் போய் பல்லுல தெரியுது கடுக்குன்னு. இப்போ எங்கே கவனிச்சேன்னா பல்லுல தான் அந்த கல் என்ன பண்ண முடியுது, என்னால் கையில் கவனிக்க முடியல, கண்ணில் கவனிக்க முடியல, தட்டில் கீ தேய்க்கும் போது கரகரா நீந்திருக்கணும், காதில் கவனிக்க முடியல. ஆனால் எங்கே கவனிச்சேன் நான்? அப்போ கவனிக்கிறதுக்கான கருவி எனக்குள்ள இருக்குது, அப்போதான் என்னால் கவனிக்க முடியுது. கருவி வேலை செய்யலைன்னா, ஒரு குருடர்கிட்ட இது சிவப்பா இருக்குது கவனிங்கன்னா கவனிக்க முடியாது. ஒரு செவிடர்கிட்ட இந்த பாட்டு நல்லா இருக்குது கவனின்னா கவனிக்க முடியாது. அப்போ எனக்கு கவனம் அப்படின்னு ஒன்று இருக்குது பத்தியா, அது இறை சித்தத்தினால் ஆனது. அதாவது புலன்கள் எல்லாம் வேலை செய்யணும், மனம் தெளிவாக இருக்கணும். அப்பதான் என்ன பண்றேன் நான் கவனிக்கிறேன். அதர்வைஸ் நான் என்ன பண்ணவே இல்லை, கவனமே இல்லாம தான் வாழ்ந்துங்கிறோம் நிறைய பேர். ஒருத்தர் ஒன்பது வருஷம் ஒருத்தர் வந்துட்டு இங்கேருந்து போறாருன்னா அவருக்கு என்ன என்ன கவனம்? முதல் நாளே கவனிச்சிருந்தா என்னை விட்டுட்டு போயிருக்கலாம் தானே. நான் முட்டாள்னு புரியறதுக்கு அவர் எத்தனை வருஷம் தேவைப்பட்டுக்குது? அவர் கவனமா வந்தார். அப்பா ஒரு ராகவன் காலில் வந்து கவனமா வந்திருந்தா என்ன பண்ணியிருந்துருக்கலாம்? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்ப கவனித்தல்ன்றது எப்ப நடக்குது? எனக்குள்ள ஏதோ ஒண்ணு நான் மாற்றம் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள நான் யோசிக்கிறேன், சரியா தப்பான்ட்டு. சரியா தப்போ வாழ்ந்துனே வந்துட்டேன். ஒரு நாள் அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சா அதை விட்டுறேன், சரின்னா அதை வச்சுக்கிறேன். அப்படி நான் சரியா கவனிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? ஏன் ஏன் என்னால கவனிச்சேன்னு சொல்ல முடியாது? அப்போ கவனமா இரு கவனமா இருன்னு யார் வேணா சொல்லலாம். ஆனா கவனிக்கிறதுக்கான தகுதி என்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, என்னால கவனிக்கவே முடியாது. நிறைய பேர் கதை சொல்லி வச்சுக்கிறானுங்க, உயரமா உப்பான்றதுக்காக தண்ணில் போட்டு போட்டுனே இருக்கிறான்னு வச்சுக்கேன், நிறைய போட்டுனே இருக்கிறான், உயரத்தையும் போட்டுருவான். ஒரு பத்து கல்லுக்கு போன பேர் தான் தெரியும், நான் முதல்ல ஏதோ ஒரு கல் இது வேற மாதிரி போன மாதிரி இதுன்ட்டு.
சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் ஃப்ளைட்டில் வந்துக்கிறாரு, கவனிச்சுன்னுக்கிறான்னு கவனிச்சுனே இருக்கிறான். எப்போ கவனக்குறைவு தெரிவித்து கிராஸ் ஆகி போயிட்டாரு. இவன் மூணு நாளாக இங்கே ரூம் போட்டு தங்கி இருந்துக்கிறான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ கவனித்தல் எங்க நடக்குது? ஏன் நான் கவனமா இல்லை? என் டக்கு அவ்வளோதான், என் கவனம் அவ்வளோதான். ஸோ எனக்கு இறை பக்தி இருக்கணும். அதனால தான் ஞானத்தை கடவுள் கொண்டு கொடுன்னு கேட்குறோம். அப்போ இறைவா என்னை கவனமாக வாழவை யாருக்கிட்ட கேட்கணும்? கடவுள்கிட்ட கேட்கணும். ஏன்னா கவனக்குறைவு க புலன்களோட சம்மந்தப்பட்டிருக்குது. அந்த நேரம் கண் சிமிட்டியானா விளக்கண்ண கண்ணில் விளக்கண்ண விட்டுன்னு பார்க்குறேன்றாங்க. அந்த நேரம் கண் சிமிட்டியானா, அந்த நேரம் வேற ஒரு சத்தம் கேட்டுச்சானா, அந்த நேரம் வேற எதனா வாசனை வந்துச்சானா, பாரு இவ்வளவு தூரம் தட்டு தடுமாறி வந்த கல் பல்லிலையும் படாம உள்ள போயிடுச்சானா, ஆசன வாயில வந்து கீச்சிச்சானா, ஆசன வாயில தான் போய் கவனிக்கும் போது ஆபத்து வந்த பேர் கவனிச்சானா, பிரச்சனை வந்த பேர் கவனிச்சானா? புரியுதா? அப்போ கவனித்தல் இல்லை, ரொம்ப ரொம்ப உஷாரா இரு, ரொம்ப கவனமா இரு. நான் கிட்ட கவனம் கவனமே இருக்காது. நான் நன்றி உள்ள ஒரு ஜீவிதமா இருந்து கடவுளே என்னால் என்ன பண்ண முடியாது. ரொம்ப கவனமா பேச முடியுமா பாரு? நம்ம ரெண்டு பேர் பேசுறோம், கவனமாவே பேச முடியுமா பாரு? தவறு இயல்பாயிடுச்சு. வேணும்னு பேசல, இயல்பா பேசுற. ஆனா அது குற்றம் கண்டுபிடிச்சி ஒருத்தர் தப்பா நினைக்கலாம் தானா? நீ சரியா பேசுற, ஆனா ஒருத்தர் அது குற்றம் கண்டுபிடிக்கலாம் தானா? நீ கவனமா இல்லையா, அவர் கவனமா இல்லையா? இங்க என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நோக்கங்களே புனிதம் இல்லாத மனிதர்களை உருவாக்கிட்டோம். மதம் மதம் சார்ந்த சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்குது. சரி தப்புகளோட தான் தெரிஞ்சுன்னுக்கிறோம். அதனால நம்மளால கவனிக்க முடியறது இல்லை. நம்ம எப்படி தெரிகிறோம்? சரி தப்போடவே தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு இங்க வந்து உட்காந்துட்டாரு, அதனால நான் இங்கேருந்து சொல்லும்போது கேட்குறாரு. மனமும் ஆத்மாவும் வேற வேறன்னு சொல்லி அவரு மனசுக்குள்ள நின்று கூட சும்மா கூட உள்ளுக்குள்ள வச்சுக்கின்னு கூட ஏதோ லூசு ஓட்டான் போது என்ன போது என்ன பண்றது, இது பச்சை புக்கி இவ்வளோதான் பொழுது, நம்ம அறிவு நமக்கு தான் தெரியும் நினச்சிக்கலாமா இல்லையா? நினச்சிக்கலாமா? அப்போ கவனித்தல் என்ற ஒரு சமாச்சாரத்தை நான் கடவுள்கிட்ட என்ன பண்ணா, அதனால தான் ஒவ்வொரு செயல் செய்யும் போதுமே வணக்கம் பண்ணியோ அல்லது பூஜை பண்ணியோ ஆரம்பிக்கிறது கவனமா இருக்கணுன்றதுக்காக தான். நான் சொல்றேன், எப்பவுமே நீங்க கவனமா இருக்க முடியாதுன்றேன். என்ன சொல்றேன், ஒத்துக்கிறீங்களா இல்லையா? முடிய முடியவே முடியாது. யாராலையும் கவனமா அவ்வளோ தூரம்லாம் இப்போ நான் பேசுங்கிறேன், கவனமா இருக்க முடியுமா அண்ணா? அவ்வளோ தூரம் சாத்தியம் இல்லை. ஆனா நான் நல்லவனா இருக்க முடியும் தானே, நல்லது நினைச்சி எப்போதும் நான் எப்படி இருக்கலாம், யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, நல்லா இருக்கணும், அதில் கவனமா இருக்கலாம் தானே. அப்படிதான் கவனமா இருக்க முடியும். கவனமா இருக்கிறதுனா நான் என்கிட்ட மட்டும்தான் கவனமா இருக்க முடியும். வித்தியார்கிட்ட கவனம், ஏன்னா அவன் மாறினேங்கிறாங்க. ஒருத்தரும் எப்படி இருக்கிறாங்க, யார்கிட்ட நான் கவனமா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. யார்கிட்ட கவனமா இருக்கணும் நான்? ஏன் கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உறுத்தும். கவனமா இருக்கணும். அழகுன்னு காட்டும் கண்ணு, உள்ள அசிங்கமா இருக்குது யாருக்கு தெரியும்? புரியுதா? காது காட்டுறதெல்லாம் அதுதான் போ, அதுதான் கண் போன போக்கிலே புலன்கள் எங்கேயும் வெளியே இருக்குது போகாத, மேய்ந்தி திருவின பசுக்கள் அதெல்லாம் சொல்லுது. அப்போ நான் என் மேலே கவனமாக இருந்திருந்து என் புலன்களை சரியாக்கி என் மனதை சரியாக்கி யார் மேலே நான் கவனமாக இருக்கணும்? இறைவா, நான் அல்லும் பகலும் வேற யாருக்கும் எதுவும் தீங்கு நினைக்கக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்கு எதிராக வேலை செஞ்சால் நீ பார்த்துக்கோ, நான் பண்ண முடியாது, எனக்கு யாரும் எதிரி வானா. யார் கவனமாக இருக்கணும்? நான் தான். ஸோ கவனமாக இருக்குதுன்னா யார் மேலே நீங்கள் கவனமாக இருங்க? உங்கள் மேலே. ஏன் தப்பு ரைட்டும் நீங்கள் தான் செய்றீங்க, தப்பு ரைட்டு யார் தான் செய்றீங்க, நீங்கள் தான் தப்பு ரைட்டுன்னு பிடிச்சின்னு வர செய்றீங்க. நான் அந்த இடத்துலேயே உங்களுக்கு போய் ஒரு ஸ்டெப் மேலே போய் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தேவையா தேவையில்லைன்னு பார்த்து செய்யுங்கன்றேன். தப்பு ரைட்லாம் இல்லை, தப்பு ரைட்லாம் பார்க்காதீங்க. கறி சாப்பிட்றீங்க, தேவையா தேவையில்லைன்னு பாருங்க, தப்பு ரைட் பார்க்கக்கூடாது. ஏன் சரி தப்புக்குள்ள சிக்கிங்கன்னா வாழ முடியாது. சரி சொல்கிறதுக்கு நூறு பேர் இருப்பான், தவறுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருப்பான். யார் மேலே கவனமாக இருங்க? நான் சரியாக வாழ்கிறேனா? இந்த சமூகம் உங்களை அசிங்கமாக சொல்லலாம், அதெல்லாம் அது பிரச்சனை. உங்களுக்கு தேவையெல்லாம் நீங்கள் சரியாக சந்திச்சிங்களா? நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்களா? யார் மேலே அக்கறை? உங்கள் மேலே அக்கறையாக இருங்க. உங்கள் தேவைங்களாம் உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டதா? இன்னும் அக்கறையாக இருங்க. சரியா? இப்போ கவனம்னா எங்கே இருக்கணும்? நான் என் மேலே இருக்கணும்.